எல்லோரும் மனரீதியில் ஒன்றாக சேர்ந்து கோவிலை காப்பாற்றுங்கள். பொள்ளாச்சியில் முன்னாள் போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் பேட்டி. பொள்ளாச்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவனடியார்கள், முருக பக்தர்கள், அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் ஒருங்கிணைக்கும் ஆன்மீக விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக முன்னாள் போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் கலந்து கொண்டு பேசினார். இதில் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்வேறு சிவனடியார்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு முன்னாள் போலீஸ் ஐஜி பொன்மாணிக்கவேல் பேட்டியளிக்கையில் கூறுகையில்,
இந்துக்கள் உடந்தார், ஆதீனம் ஒரு சைடு, அப்புறம் வைணவர்கள் ஒரு சைடு, சைவர்கள் ஒரு சைடு, அதுக்கடுத்தது எவ் யாரோ சைவர்கள், அப்படி இப்படி எல்லாரும் உடஞ்சி தொங்குறத நீ எப்படி வேணாலும் தொங்கிக்கிடுங்க, கருத்து வேறுபாடு என்ன வேணாலும் வச்சுக்கிடுங்க, ஆனால் ஒன்றா வாங்க. பிரச்சனைன்னு வரப்போகும்போது கோயில் சூறையாடப்படுது. இப்போயாவது கொஞ்சம் நான் கடுமையான தருத்த வார்த்தைகளை சொல்ல முடியாது, ஏன்னா தெரியாமல் செய்கிற வேணும்னு இல்லை. இப்போயாவது திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி வேணா ஒன்றா சேருங்க, மன ரீதியில் ஒன்றா சேர்ந்து கோயிலை காப்பாற்றுங்க. வேறு எதுவுமே சொல்லலை. கோயிலுக்கு மட்டும் பிரச்சனைனா எல்லாம் ஒன்றா சேர்ந்துடுங்க. பிரச்சனை வரப்போகும்போது தனி இந்த இயக்கத்தை, இந்த இதோட நோக்கமே, இந்த மூட்டை கூட்ட கூட்டத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணம் தனித்தன்மையை நீங்கள் வச்சுக்கிடுங்க, விட்டுறாதீங்க. அந்த இவருடைய தனித்தன்மை தனியாக இருக்கணும், இவருடைய இயக்கத்தோட தனித்தன்மை இருக்கணும், சுதந்திரமாக செயல்படுங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரப்போகும்போது இவருக்கு பிரச்சனை, இவருக்கு பிரச்சனைன்னு வரும்போது கோயில் சம்மந்தப்பட்டது, கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களுக்கு, அப்புறம் கோயில் சொத்துக்களுக்கு பிரச்சனை வரும்போது காக்கா கூட்டம் மாதிரி எல்லாம் கச்ச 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 கச்சன்னு எல்லாம் ஒன்றா வரணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறேன். இதுலேயும் நம்மளுக்கு செட்பேக்கெல்லாம் வரும், ஜெயிக்கலாம் முடியாது என்னால், நல்லா எனக்கு தெரியும். செட்பேக் வர வர முயற்சியை அதிகமாக பண்ணிட்டு தான் போன ஒழிய செட்பேக் ஆகுது அப்படின்னு சொல்லி I will not be get deterred by disappointments. ஏமாற்றத்தை வச்சு பின்னாடி எடுக்கிறது இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர்றோம். அதுக்கு தான் இன்றைக்கி நான் நிறைய நான் பேசலை, ஒவ்வொரு இயக்கத்தில் வந்தவங்களையும் பேச வச்சுட்டு இருக்கோம். சின்ன சின்ன இயக்கிறவங்களுக்கெல்லாம் கௌரவிச்சிருக்கோம். இதே இதை இன்றைக்கி வந்து இந்த கூட்டத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அடுத்த வருஷம் இதே இடத்துல போடுவோம், இல்லை இன்னொரு இடத்துல போடுவோம்.